அனைவருக்கும் வணக்கம். Vaazhviyal Nilai YouTube channel மூலமாக உங்களோட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் நான். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி டாபிக் என்னென்னா, வேல்யூ பற்றின part two video. Part one நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், இல்லைன்னா வீடியோவும் இருக்கும். வேல்யூன்னு போட்டிருப்பேன், பார்ட் ஒன்றுன்னு போட்டிருக்க மாட்டேன். ஸோ பாருங்கள், மனுஷன் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கான் வேல்யூவில் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க, எல்லாருமே ஓடுறாங்க. இந்த பிக்சர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஓடாதவங்களே கிடையாது. இதே தான் நடைமுறை லைஃப்லேயும் இருக்குது, நடைமுறை வாழ்க்கையிலையும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதை நோக்கி ஓடுறாங்க? எந்த கோலும் கிடையாது, எந்த விஷயமும் கிடையாது. ஃபுல்லாக நம்பர்ஸ் போட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு நம்பர் கொடுத்துற மாதிரி ஒரு பேர் வச்சு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஓடுறாங்க. எவ்வளோ தூரம் ஓடுவாங்க, எங்கே போய் நிற்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நல்லா ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். என்ன எந்த காலகட்டத்துலையும் இவங்களால நிற்கவே முடியாது. இவங்களும் ஓடுறாங்க, இவங்க இவங்களா கூட சேர்ந்து டைமும் ஓடுது, டைம் ஓடுது, டைம் டைம் கூட சேர்ந்து மனுஷன் ஓடுறான், மனுஷனா கூட சேர்ந்து அவனோட எல்லாமே ஓடிட்டுருக்கு, லைஃப்பும் ஓடிட்டுருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, பணத்தை நீங்கள் ஓட வைக்கணும். பணத்தை நீங்கள் எப்போ ஓட வைக்கிறீங்களோ, கேஷ் ஃப்ளோவிங் அசெட் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஒரு கேஷ் எப்போ ஃப்ளோ ஆகுதோ, நீர் மாதிரி உங்களுக்கு வருதோ, அன்னைக்கு நீங்கள் வேல்யூவான மனுஷனாக மாறிடுவீங்க. பணத்தை நீங்கள் ஓட வைக்காமல் டைமை மட்டும் ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது லாஸ் கொடுக்கும். So time is money, time is money. எத்தனை முறை சொன்னாலும் சரி, time is gold, time is money, எப்படி வேணால் சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு நேரமும் எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா தவறான விஷயமா யோசிக்கிறோம். இப்போ பணம் சம்பாதிச்சிட்டா பெரிய ஆள் ஆகிட்டோம், வேலைக்கு போயிட்டால் பெரிய ஆள் ஆகிட்டோம், ஏதோ ஒரு வேலையில் நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காந்துட்டா பெரிய ஆள் ஆகிட்டோம், டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டா பெரிய ஆள் ஆகிட்டோம், ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்னா அதில் நம்ம பணம் மாதமானால் ஒரு முப்பதனாயிரம் நாற்பதனாயிரம் இல்லை ஒரு லட்சம் ரெண்டு லட்சமோ இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டா பெரிய ஆள் ஆகிட்டோம்னு நினைக்கிறோம். அது கிடையாது. எப்படியாப்பட்ட ஆளும் எப்படியாப்பட்ட பணக்காரனும் இல்லாமல் போனது உண்டு, பணம் இல்லாமல் போனது உண்டு, சாதாரண ஆள் கூட பெரிய லெவலில் வந்தது உண்டு. அதுக்கு காரணம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, டைமோட வேல்யூ புரிஞ்சுக்கிட்டாங்க, டைம் எவ்வளோ முக்கியத்துவன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் ஜெயிச்சிட்டாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க ஜெயிச்சுட்டு தான் போவாங்க. மற்றவங்களாம் தோற்றுருவாங்க. டைமை யாரெல்லாம் விட்டுறாங்களோ, யாரெல்லாம் மிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தோற்றுருவாங்க. ம் அது எந்த விதத்துலேயும் மாற்றவே முடியாது, தோக்கிறத நிறுத்தவே முடியாது. டைமை விட்டுட்டாங்கன்னா பணமும் போயிடும், உயிரும் போயிடும், எல்லாமே போயிடும். டைம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இந்த டைமை வந்து யாரெல்லாம் வேல்யூ பண்ணுறாங்களோ அவங்க பணத்தை சம்பாதிச்சலாம். பணத்தை யார் சம்பாதிச்சிட்றாங்களோ, அது கேஷ் ஃப்ளோயிங் அசட்டாக மாற்றுறாங்களோ அவங்க வேல்யூவானவங்க ஆகிடுவாங்க. டைமை எப்படி வேல்யூ பண்ணுவீங்க? வேல்யூ வேல்யூவில் நிறைய இருக்குது. money value இருக்குது, டைம் வேல்யூ இருக்குது, ஹியூமன் வேல்யூ இருக்குது, நிறைய இருக்குது. இதில் பர்டிகுலராக நீங்கள் நீங்கள் உங்களை வேல்யூ பண்ணிக்கிறதுக்கு ஒரே வழி தான். அது வந்து என்னென்னா உங்களோட எஜுகேஷன் அண்டு ஃபினான்ஷியல், இது ரெண்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களை ஒரு மதிப்புள்ள ஆளாக நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்தது மெயின் ஆக்டிவிட்டி மூணு பாயிண்ட். ஒன்று எஜுகேஷன், ரெண்டாவது ஃபினான்ஷியல், மூணாவது வந்து பிஹேவியர், நடத்தை. இது மூணும் இருக்கிற ஒரு மனுஷன்தான் எப்படி கல்வி செல்வம் வீரமோ, எப்படி உணவு உடை இருப்பிடமோ பேசிக்கோ, அந்த மாதிரி பேசிக் ஒரு மனுஷனோட வேல்யூவை இதுதான் பண்ணுது. நல்ல பேர் இருந்தானா நல்ல வேல்யூவாக இருக்கலாம். அதே மாதிரி நல்ல செல்வாக்கு செல்வம் நிறைய பொருள் பொருள் செல்வம் இருந்தானா அவங்களுக்கும் நல்ல வேல்யூ இருக்கும். நல்லா படிச்சிருந்தால் அவங்களுக்கும் வேல்யூ இருக்கும். யார் பிஹேவியரும் சரியில்லாமல், சரியாகவும் படிக்காமல், சரியாக வந்து பொருள் சம்பாதிக்காமல், இல்லை சம்பாதிக்காமல் மீன்ஸ் சம்பாதிக்கிறவங்களாம் கிடையாது, சரியான பொருளாதாரம் தக்க வைக்க முடியாமல் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வேல்யூவான ஆளாக இருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது ஸ்டாண்டர்ட் எல்லாமே நிலைத்தன்மையோடது. நீங்கள் இறக்குற தருவாயில் மட்டும்தான் அது உங்களை விட்டு போகும். நீங்கள் இறக்கும் வரை அது உங்கள் கூடவே இருக்கும். நீங்கள் வேல்யூவை தக்க வச்சுக்கிட்டிங்கன்னா. அப்போ டைமை எப்படி யூஸ் பண்ணணும்? Understand the understanding time value of money எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க, எப்படி புரிஞ்சிக்க போகிறீங்க? நீங்கள் புரிஞ்சிக்கிற விஷயத்தில் தான் எல்லாமே இருக்குது. இதை பற்றின தனி வீடியோ நான் இன்னொரு இதில் போடுறேன். நீங்கள் புரிஞ்சிக்கிறது, நான் என்ன சொல்ல வரேன், நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் வந்து பிக்கப் ஆகிடுவீங்க. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியாத போது உங்களால் ஒன்றுமே பண்ண ரிசீவ் யார் வேணால் கொடுக்கலாம். என்ன மாதிரி ஆயிரம் வீடியோஸ் பார்க்கலாம், நான் போடுற மாதிரி ஆயிரம் இது இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிக்கிறீங்க? இப்போ நான் எனக்கு புரிஞ்சதை உங்களுக்கு நான் புரிய வச்சிட்டேன்னா மோஸ்ட்லி எனக்கு ஓரளவுக்கு தெளிவாக இருக்கிறேன்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு புரிய வைக்க முடியலன்னா நானே தெளிவில்லைன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தான் டைமை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் இது பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணங்குது. நீங்கள் வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி எவ்வளோ இருக்குது கையில் வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த நீங்கள் வந்து ரன் ஆகிட்டே இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, அந்த பணம் வந்து சும்மாவே தான் இருக்குது. நீங்கள் ஓடுவீங்க, உங்கள் கூட இருக்க டைமும் ஓடும், நீங்களும் ஓடுவீங்க, டைமும் ஓடும். ஆனால் அந்த பணம் அப்படியே சும்மா கையில் தான் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னா பணத்தோட மதிப்பு பயங்கரமாக குறைஞ்சிரும். பணத்தை நீங்கள் ஓட விட்டு கேஷ் ஃப்ளோவாக ஆக்கணும். பணத்தை ஓட விட்டுனா ரன்னிங் ரேஸில் நீங்கள் போய் மர மேரத்தான் போட்டியில் ஓடுற மாதிரியாவோ, இல்லை வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தௌசண்ட் மீட்டர்ஸ் ஓடுற மாதிரியாவோ, இல்லை வந்து டெய்லியும் வந்து வெட்டி கதை பேசி சண்டை போட்டு, இல்லை யாரையோ பற்றி ஒருத்தரை பற்றி விளக்கம் சொல்லிக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் பேசிகிட்டு இருக்க மாதிரியாவோ கிடையாது. க கிண்டல் கேலி என்டர்டைன்மெண்ட் எல்லாமே எல்லாமே அதிகமாக பண்ணுவீங்க. ஆனால் வந்து உன் வேல்யூ பண்ணிக்கிற விஷயம், பணத்தை எப்படி ஓ ரன் பண்ணுறதும், அது எப்படி மேனேஜ் பண்ணணும், அது எப்படி க்ரோ பண்ணணும், அது எப்படி வளர்க்கணுன்றது தெரியவே தெரியாது கடைசி வரைக்கும். அப்போது உங்கள் டைம் வந்து அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டே இருக்குது. ஸோ அந்த வேஸ்ட்டாகிற ஒரு ஒரு டைமையும் நீங்கள் கோல்ஸ் பண்ணி டெய்லி என்ன பண்ணுறோம், மந்த்லி என்ன பண்ணுறோம், மா வாரம் என்ன பண்ணுறோம், வருஷம் என்ன பண்ணுறோன்னு பார்க்கும்போது, நீங்கள் எழுதி வச்சு பார்க்கும்போது உங்களோட வேல்யூ உங்களுக்கே தெரியும். அந்த அதை யார் பிடிக்கிறாங்களோ, கேட்ச் பண்ணுறாங்களோ அந்த வேல்யூவை அவங்க தான் பெரிய ஆள். அதுவும் கரெக்டான டைமில் பிடிக்கணும், இல்லைனா ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஓட்டம் எந்த நேரமும் ஓட்டம் இருக்கும். உங்கள் ஓட்டத்தை யாராலையுமே நிறுத்த முடியாது. காலையில் எழுந்து ட்ரெயின் பிடிக்க ஓடுவார் வேலைக்கு. எத்தனை வருஷமாக ஓடுவார்னா இருபது வருஷத்துக்கு, முப்பத்து வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு. நான் கேட்குறேன் பதினெட்டு வருஷமாக வேலை செய்கிறாங்க அப்படின்னுவார். அவர்கிட்ட ஒரே ஒரு பைசா கூட இருக்காது. அவர் ஜீரோ. பிஸ்னஸ் பண்ணுவார் ஒருத்தர், பெரிய பொட்டி கடை இது அதுன்னு மாலு கீழுன்னு பெருசாக வச்சுருப்பார். அவர் பல கோடியில் அவருக்கு கடன் இருக்கலாம், இல்லை அவர் லாஸ் ஆகிருக்கலாம், அவரையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ணுற பணம் வந்து உங்களுக்கு நல்ல மரியாதையை கொடுக்கணுன்னா அது அந்த அது கரெக்டான டைமில் கரெக்டான இடத்துல நீங்கள் வந்து காம்பவுண்டிங் பண்ணணும். அதுக்கு டைம் தான் முக்கியம். நீங்கள் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பணம் வச்சுருக்காங்கன்றதெல்லாம் முக்கியமே கிடையாது. யாருக்கிட்ட தான் பணம் இல்லை, யாருக்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் சம்பாதிக்காதவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். பிச்சை எடுக்கிறவங்க கிட்ட பணம் இருக்குது. பிச்சை சாதாரண பிச்சை எடுக்கிறவங்க கிட்ட பணம் இருக்குது. வருதா வரலையான்னு மட்டும் சொல்லுங்கள். கண்ணு குருடு செவிடு சாதாரண குழந்த குழந்தைகிட்ட கூட பணம் இருக்குது. பணம் இல்லாத ஆள் யார்? நான் சொல்கிறது வந்து லட்சங்கள் கோடிகள்லாம் கிடையாது. ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா கூட இல்லாமல் இருக்கிறவங்க யார் சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருமே கிடையாது. ஏன்னா ஒன்று ரோட்டில் பிளாட்ஃபார்மில் பார்த்துட்டு இருக்கவங்கள தவிர மற்ற எல்லாருக்கிட்டேயும் பணம் இருக்கும். சாப்பாடு மட்டுமே தேவைன்னு நினைக்கிறவங்கள தவிர மற்ற எல்லாருக்கிட்டேயும் பணம் இருக்கும். ஸோ பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு யூஸும் கிடையாது, யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. அதனால் அப்படியே தான் இருக்கும். அது கடைசி வரைக்கும் தூங்கும், தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ வேல்யூன்றது என்னென்னா, நீங்கள் டைமை வந்து கரெக்டான நேரத்தில் யூஸ் பண்ணி அதை எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும், யாருக்கிட்ட பண்ணணுன்றது தான் வேல்யூ. நீங்கள் ஓடுவீங்க, டைம் ஓடும், ஆனால் பணம் மட்டும் சும்மா இருக்கும். அந்த பணம் சும்மா இருக்கிறத ஓட வச்சிட்டிங்கன்னா, ஓட வச்சு அதை ஃப்ளோ பண்ணி காட்டிட்டிங்களான்னா நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய மனுஷன். இதை தான் பணக்காரங்க செய்கிறாங்க. இதுதான் சீக்ரெட் ஆஃப் வேல்யூ. பணக்காரங்க செய்கிற ஒரே விஷயம் இதுதான். பணத்தை சும்மா இருக்கவே விட மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எது எது ஏதோ ஒன்றுத்தில் போயிட்டு மாட்டிக்கிற விஷயம்லாம் கிடையாது. எதையோ ஒன்றுத்த பிடிச்சி எதையோ ஒன்றுத்த செய்கிற விஷயமும் கிடையாது. அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக எடுத்துன்னு வந்து அது நமக்கு ஃப்ளோவை கொடுத்துக்கிட்டே இருக்கிற விஷயந்தான் இந்த வேல்யூன்றது. இதை மட்டும் நீங்கள் உயர்த்திட்டிங்களன்னா சமுதாயத்தில் மிக்க மகிழ்ச்சியோடவும் உங்கள்கிட்ட இருக்குதோ இல்லையோ சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க.
இதுதான் விஷயம். இது தவிர வேறு பெரிய விஷயமே ஒன்றுமே கிடையாது. இல்லைன்னா எல்லோரும் போலும் ஓடுவீங்க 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 ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நிறுத்தவே முடியாது உங்களால் உங்கள் ஓட்டத்தை. கூட்டத்தில் ஒருவராக இருப்பீங்க. நீங்கள் கூட்டத்தில் ஒருவராகவும் இருப்பீங்க, கூட்டத்தோட கூட்டமாகவும் இருப்பீங்களா தவிர உங்கள் யூனிக்கு, உங்கள் தனித்தன்மை, நீங்கள் எதில் சக்ஸஸ் ஆவீங்க, எதில் பெரிய லெவலில் வரப்போகிறீங்கன்றது உங்களுக்கு தெரியாமே போயிடும். சரிங்களா? இதெல்லாம் வந்து சும்மா இருந்தாலும் சரி, எதனா செஞ்சாலும் கற்றுக்க முடியாது. இதுக்கான இது உள்ள இன் டெப்த்து உங்கள் மைண்டில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் கற்றுக்க முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அதே தான் இருக்கும் லைஃப், மாறவே மாறாது. இதுதான் வேல்யூவோட எஜுகேஷன்.